அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு பிரியம். நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழவே ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 தெசலோனிக்கேயரின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரஞ்செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவ சித்தம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை அறிந்திருக்கிறீர்களா? நீங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். இதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் என்ன? நன்றி நன்றி என்று சொல்லி வெறுமனே வாயிலே சொல்லுவதல்ல. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்குத்தான் என்று சொல்லி விசுவாசித்து எல்லாவற்றிற்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள்ளுங்கள். இப்படி செய்வதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. உங்களை குறித்த தேவனுடைய திட்டமும் அதுதான். எனக்கு அன்பானவர்களை, எல்லாவற்றிலும் எப்படி நன்றி சொல்லுவது? அதற்கு அடிப்படை தேவை விசுவாசம். தேவன் தம்மிடத்திலே சேருகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று ஒரு மனிதன் விசுவாசிப்பானே ஆகில் அவன் கட்டாயம் தன்னுடைய வாழ்க்கையிலே வருகிற எல்லா சூழ்நிலைகளுக்கும் நன்றி சொல்லுவான். ஏனென்றால் தேவனை விசுவாசிக்கிற அவன் நிச்சயமாக இந்த காரியம் என் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு நன்மையை கொண்டு வரப்போகிறது என்பதை அறிந்து அது தீமையா இருந்தாலும் அதற்கு நன்றி சொல்லுவான். நீங்கள் யோபு பக்தனை பாருங்கள். அவன் ஆசீர்வாதமாயிருந்தான். சகலத்திலும் அவன் நன்மையை பெற்றவனாக அந்த தேசத்திலே மிகவும் பெரியவனாக இருந்தான். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் சர்வாங்க தகன பலிகளை தேவனுக்கு செலுத்தி தேவனுக்கு நன்றியுள்ளவனாய் இருந்தான். ஆனால் ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையிலே சகலமும் அவனை விட்டு எடுபட்டு போயிற்று. அவன் சரீரமும் பலவீனப்பட்டு போயிற்று. பிள்ளைகளும் மரித்து போனார்கள். அப்பொழுதும் கூட அவன் இப்படி சொன்னானாம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதாவது எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்வதற்கு, நன்றி செலுத்துவதற்கு அவன் ஆயத்தமாயிருந்தான். அவனுக்கு தெரியும், நிச்சயமாய் இந்த பிரச்சனைக்கு பின்பதாக, இந்த நஷ்டத்துக்கு பின்பதாக, இந்த இழப்புக்கு பின்பதாக ஒரு நன்மை வரும். ஆம் பிரியமானவர்களே, இந்த விசுவாசம் உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால் நீங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அல்லவா? அதை விசுவாசிக்கும் போது நாம் எல்லாவற்றிலும் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். செங்கடல் என்று ஒன்று வராவிட்டால் எகிப்தின் சேனை முழுவதுமாக அழிக்கப்பட்டு போக முடியாதே. எரிகோ மதில்தான் துதியின் வல்லமையை தேவ பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தினது. இப்படித்தான் உங்கள் வாழ்க்கையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிற எந்த காரியமும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம் என்று நேற்று நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா? இன்று ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். எல்லாவற்றிலும் தேவனை விசுவாசித்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். அதுவே அவருடைய சித்தம். நீங்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது அது மெய்யான நன்மையான பலனை உங்களுக்கு கொண்டு வரும். என்ன பிரியமானவர்களே, எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்ல ஆயத்தப்படுகிறீர்களா? நான் திரும்ப நினைவுபடுத்துகிறேன், உங்கள் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற எல்லாமே நன்மைக்குத்தான். அதை விசுவாசியுங்கள். தேவன் தம்மிடத்தில் வருகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அவர் நன்மையை மாத்திரம் உங்களுக்கு செய்வார். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எல்லாவற்றிலேயும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையான ஈவுகளை சுதந்தரித்துக் கொள்ள உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எல்லாவற்றிலும் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.